இங்கே சாத்திரி ஒழுங்கா ஒழுங்கா படுக்கிறியா?
அமுக்கிட்ட அமுக்கிட்ட.
அமுக்கணும். நான் எடுக்கிறேன், ஊயூன்னு எடுக்கிறதுன்னு பிரச்சனை இல்லை. இது பாரு, நான் கூட எடுத்துருவேன். எடுத்துட்டேன், அவ்வளோதான். எப்படி கத்துறான் பாருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசனையாக இருக்கு எனக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தம்பி பார்த்தீங்களா, உட்காந்துன்னு தூங்குறான். நைட்டெல்லாம் பாயில் படுக்காமல் உட்காந்துருந்தா இடுப்பு என்ன வருது? எங்கள் அம்மா அப்பா தான் பார்த்துக்கணும், என்ன பண்ணுறது? நைட்டெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தான் உட்காந்துருக்கான், படுக்கவே இல்லை. கிட்ட போகிறோம் பாருங்கள், அந்த கேமரா காமிக்க. படுத்தியா இல்லையா பாயில்? சூரிய மூச்சு அடைஞ்சாரியே. சரி, கா விசில் இஞ்சில்றியா சப்பா చేసుకుని கால் நைட்டோ? ஆ படுத்தியா இல்லையா? நைட்டு ஃபுல்லாக இப்படி தான் படுத்துருந்துருக்கான் அவன். இந்த பார், என்கிட்ட சண்டை போடுவான். இந்த இடுப்பு இந்த இடம் வலிக்கும், இந்த இடம் பயங்கரமாக வலிக்கும். ஏற்கனவே இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க இவனுக்கு.
தப்பு.
ஆ
தப்பு.
தப்பு தான். ஏன் படுக்காமல் இந்த மாதிரி உட்காந்து இப்போ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன்? சூரி, உன்னை தான் சொல்கிறேன், தப்பு இல்லை அது. யூரின் வராது, இடுப்பு வலிக்கும், ஜுரம் வந்துடும்.
தப்பு.
அவன் தப்புன்னு சொல்லிடுறான் அவன். சூரியே, நல்ல பையனாக தானே இருந்தேன், ஏன் நைட்டெல்லாம் உட்காந்துருக்கேன் தூங்காம?
தப்பு.
தப்பு சரி, வலிக்கும்ல இடுப்பு.
நைட் இவன் எடு எடு நான் எடுக்கிறேன்.
எடு
இங்கே பாரு, இங்கே உங்குசா இங்குசா இங்குசா நைட் அஸ்கி பிசால் யூரின் சாய்க்க மஞ்சள் கச எடு மஞ்சள் கச கா மோசம் கார் இன்ஜின்.
எட பாபா எட
ஏன் படுக்கல? ஏன் உட்காந்துனே இருக்கு? இந்த இடம் இப்படி வலிக்கும் தெரியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நைட்டெல்லாம் உட்காந்தா ஏற்கனவே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க முதுகில். நைட்டு ஃபுல்லாக உட்காந்தா என்ன ஆகும்? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை பண்ணுறான். பயமாக இருக்கணும் வீட்டில் இருக்கிறதுக்கு. இவன் எதனா ஒன்று ஆச்சுன்னா எனக்கு நிம்மதியாக இருக்காது. சரி, நான் சொல்கிறது நான் எடுக்கிறேன்.
எட
ஒன் ஒன்றுக்கு நான் இரு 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 நான் சொல்கிறது இரு. என்னப்பா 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 என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன அங்கே வணக்கம் சொன்னியா?
நக்கம்.
அது மட்டும் சொல்கிறேன் இல்லை, படுக்கணும் இல்லை ஒழுங்கா. ஏங்க வீட்டுக்கு வாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கேளுங்க. நைட்டு ஃபுல்லாக படுக்காமல் இப்படியே இருந்தான்னா முதுகு என்ன வலிக்கும்? வாங்க நீங்கள் வீட்டுக்கு வாங்க. ஒரு நாள் டிவி பார்த்து ஃபுல் டே டிவி பார்த்து நான் தூங்க மாட்டேன். ஒரு நாள் ஃபுல் டே இடை கட்டுறேன். ஒரு நாள் ஃபுல் டே நைட்டு தூங்க மாட்டேன். இதே மாதிரி உட்காந்தா நைட்டு ஃபுல்லாக பாய் அவன் படுக்கிறதுக்கு அடையாளமே இல்லை. டிவி பார்த்துட்டு திரும்பி உட்காந்தோம் அப்படியே தான் உட்காந்துருக்கான். எதனா நீங்களும் வழி சொல்லுங்கள். இனிமேல் நீ தூங்கினப்புறம் நான் போகிறேன். ஒரு பேச்சு கேட்கறது இல்லைங்க, ஒரு பேச்சு கேட்கறது இல்லை. கிழிஞ்சு போன பனி இதை போடாதனா அதே தான் போட்டுருக்கான். இங்கே பாருங்கள், பனி இப்படி போட்டுருக்கான். இங்கே பாருங்கள். சரி, நான் வாக்கிங் போயிட்டு வரட்டேன். ஆண்டவன் தான் காப்பாற்றணும், முது வலி இல்லாமல். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. நைட்டு நீ ஃபுல்லாக கொஞ்சம் கஷ்டப்பட, முது வலிக்குது முது வலிக்குதுன்ட்டு. சரி, நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியலிங்க. அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கட்டி வச்சு குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. இனிமேட்டு ஒழுங்காக பாயில இனிமேட்டு பாயில ஒழுங்காக தூங்கணும்னு சொல்லிட்டான். இருந்தாலும் நைட்டெல்லாம் அவன் உட்காந்தானே வலிக்குமா வலிக்காதா அவனுக்கு? எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. இங்கே சாத்திரி ஒழுங்கா ஒழுங்கா படுக்கிறியா?
அமுக்கிட்ட அமுக்கிட்ட.
அமுக்கணும். நான் எடுக்கிறேன், ஓய்வுன்னு எடுக்கிறதுன்னு பிரச்சனை இல்லை. அது பாரு, நான் கூட எடுத்துருவேன். எடுத்துட்டேன், அவ்வளோதான். எப்படி கத்துறான் பாருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசனையாக இருக்கு எனக்கு. ஓகே, கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. வாக்கிங் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே டவுன் போய் பார்க்கிட்ட போயிட்டு வந்துடலாம். இவன் கவலையே பெரிய கவலையாக இருக்குது. எப்படி கத்துறான் பாருங்க. என்ன என்ன பண்ணுறது? பார்க் திறந்துருக்கான், திறந்துருக்கு. பார்க் திறந்துருக்கா? ஓகே, திறந்துருக்கு. ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். நம்மாடி ஒரு இருபது ரவுண்டு அங்கே போட்டு வந்துடுறேன். ஓகே, நல்லா இருட்டாக கொஞ்சம் இருட்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன், வெளிச்சம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் லேட்டு, ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். மணி ஏழு கிட்ட ஆக போகுது. இல்லை இல்லை ஆறு முக்கால். இன்னும் ஒரு பத்து ரவுண்டு போகணும். பத்து ரவுண்டு போயிட்டேன், முடிச்சிட்டேன். ஓகே, மணி என்ன ஆகுது பாருங்கள். ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா இன்னும் ஒரு இருபது நிமிஷம், ஒரு பத்து ரவுண்டு பதினஞ்சு ரவுண்டு போகலாம். அப்பாடி, ஒரு இருபத்தஞ்சி ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். மூச்சு வாங்குது. ஓகே, நல்லா வெளிச்சம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆகிட்ருக்கோம், ஏழு மணி ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி இல்லாட்டி ஒரு இருபத்தி ஏழு கணக்கு வைக்கல, நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். ரெண்டாவது நாள் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக. சோம்பேறித்தனம் மட்டும் வரக்கூடாது. வாரமாக கடவுள் காப்பாற்றணும். வீட்டில் போனால் தம்பி இப்போ குளிப்பாட்டிட்டு போகிறது கரெக்டாக மணி பாருங்கள் இப்போ என்னான்ட்டு ஏழு ஆயிடுச்சு. ஓகே, அம்மாடி ஐயப்பா, உக்காந்தாலும் அம்மாடின்னு அம்மாடி ஃபுல்லாக தூங்கலை வேறு அவன். அப்படியே உட்காந்தா என்ன கால் பயங்கர இந்த இடுப்பு ஸ்பைனல் கார்டு எண்டு வலிக்கும் இல்லையா, என்ன சொல்கிறது. ஒரு பக்கம் அவனை சமாளிக்கணும். இவன் போயிட்டு அவனை சுடு தண்ணி வச்சுட்டு அவனை குளிப்பாட்டி அவன் டிஃபன் தந்துட்டு அடுத்து நம்ம வேலையை பார்க்கணும். வீட்டுக்கு போகலாம், என்ன பண்ணுறான்னு தெரில. அப்பாடி, நம்ம நம்ம லைட் ரோட் லைட் எப்போ நைட்டெல்லாம் போட்டே தான் இருக்கும். அம்மாடி, ஐயோ கதவை திறந்துட்டு இருக்க போய்ட்டு பாருங்க. பூனைக்கு நேரம் போய் பார்க்கணும், உள்ளே போய் பார்க்கணும். வரேன் பாருங்க. ஏய், என்ன பண்ணுற? இன்னுமா அங்கே உட்காந்துட்டு இருக்க? இந்த வரேன், உள்ளே வரேன். என்ன தான் பண்ணுறேன்? சொன்ன பேச்சே கேட்டுங்க. இங்கே பாருங்க,
அத்தையடு
இங்கே பாருங்க, என்ன என்ன பண்ணுறான். ஏய் சூரியே, எங்க சூரிய எங்கே வெளியே போயிட்டாங்க.
அத்தையடு பப் அத்தையடு
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
மூஞ்சி எவ்வளோ திமுரு பாருங்க.
அத்தையடு
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன். தோ வீடியோவை போயிட்டு இருக்கேன். சூரியே வணக்கம், நல்லா இருக்கியான்னு கேளு கேளு.
ம் வணக்கம்.
ஆ அப்புறம்
நிக்கி காப்பி.
ஒரு நிமிஷம் வரேன்.
வணக்கம்.
ஆ டீ காஃபி.
நிக்கி காப்பி. அப்பா அம்மா நாளைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு வாங்க. நாய் சாப்பாடு தோசை தோசை
ஆ பாய் எடுத்துரு, பாய் எடுத்துரு, பாய் எடுத்துட்டு சொல்லு, வணக்கம் சொல்லு. எடு.
சப்பாத்தி.
ஆ இப்போ பாய் எடுத்துரு. ஆ அங்கே அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, கூப்பிட்றாங்க பாரு. ஆச்சு.
வாங்க வாங்க.
மட்டும் நட்ட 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 டக்க நட்ட நட்ட கண்ணு கருப்பட்டி மூச்சு இறக்கி. ஆ மூஞ்செல்லாம் ஒரே வேத்து கொடுத்து தொச்சுக்குவா, தொச்சுக்கா வேணாமா? அட ஒத்த சொல்லால நான் மூட்டி மூட்டி வர ரெண்டு கண்ணால என்ன கில்லாத. வணக்கம் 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 வணக்கம். சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன். பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ இங்கே அடி அங்கே வலி.
இந்த அது அங்கே வள்ளி. ஃபோன் ஜெய். இந்த அது அங்கே வள்ளி.
ஆ
கை ஃபோன் இருக்கு. இந்த அது அங்கே வள்ளி.
ஆ செம்ம டயர்டாக இருக்குது. வணக்கம் சொன்னியா, நல்லா இருக்கீங்க?
அண்ணி அண்ணி
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலைல இவன் பண்ணதை சொல்லணும்.
ரா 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 ரா. இந்த அது அங்கே வள்ளி.
இங்கே அடி அங்கே வலி. ஆண்டா எவ்வா நைட்டெல்லாம் சரி. அங்கே பாரு கூப்பிட்றாங்க, அங்கே பாரு, அங்கே ஒரு நிமிஷம் பாரு.
ஃபோன் இருக்கு.
இரு இரு இரு. நைட்டெல்லாம் ஏன் உக்காந்துருந்த அது பதில் சொல்லு.
இந்த இடமே
நைட்லேருந்தா தின்றுருக்க.
ஐ இந்த இடமே
ஆண்டவா எல்லாம் நல்லபடி காப்பாற்றுறா சாமி. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சூரி நல்லா இருக்கணும்.
மே தொன்னை என்ன பாபா தொன்னைக்கு
ஏதோ நினைவுகள். நான் துணை இருக்கேனா?
பாபா தொன்னைக்கு
பாபு துணை இருக்கானா? ஆனால் இவன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே.
பாபா தொன்னைக்கு
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பது தானே.
பாபா தண்ணி தண்ணி வத்த நக்க பாபு. த த
பாய் சொல்லு, நான் கடைக்கு போட்டு வரேன்.
பாய் பாய்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பாடி.